Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முட்டை குழம்பு. முட்டை குழம்பு செய்கிறதுக்காக வந்து 3 முட்டை எடுத்திருக்கோம்.
எந்த வேலைக்கு போனாலும் வண்டி கேட்குறாங்கப்பா.
பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். 3 பெரிய வெங்காயம் நல்லா நெய்ஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா நெய்ஸாக கட் பண்ணியிருக்கோம். தக்காளி ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
5 minutes later.
இப்போ குழம்பு செய்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் சூடாக வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம். நம்ம வந்து எந்த ஒரு குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த வெங்காயம் சேர்க்கும்போது இல்லை குழம்பு வந்து வெங்காயம் நல்லா வதக்க விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நிறைய வந்து குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் திக்காகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகா போட்டுக்கலாம். பொண்ணு கூட நல்லா வதக்க விட்டுடலாம். இன்னும் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி தொக்கு கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா வரும். அதனால் நல்லா வதக்க விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி இதே மாதிரி வெங்காயம் வதக்குற மாதிரி நல்லா வதக்கிடலாம். நல்லா தொக்காகிற மாதிரி நம்ம வதக்கி விட்டுடலாம் வெங்காயம் தக்காளி.
இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? நல்லா வதங்கி நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் நாங்கள் வந்து சிக்கன் குழம்பு தூள் போடுறோம். அதனால் வந்து அதில் காரம் இருக்கும். அதனால் வந்து மிளகாத்தூள் நாங்கள் 1/2 டீஸ்பூன் தான் போட்டிருக்கோம். நீங்கள் காரெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் காரம் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிளகாத்தூளோடு மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரை லைட்டாக நான் வதக்கி விட்டுறலாம் இப்படி. இப்போ மல்லித்தூள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். நாங்கள் வந்து பட்டை கிராம்பு போடல, அதனால் நாங்கள் வந்து கரம் மசாலா போட்டுக்கிறோம். இப்போ கரம் மசாலா போட்டுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் சூடு காட்டிக்கலாம். கரம் மசாலா நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் குழம்புத்தூள் போட்டுக்கலாம். அந்த ஆச்சி சிக்கன் குழம்புத்தூள் தான் போடுறோம். இப்போ ஆச்சி சிக்கன் குழம்புத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக அப்படி வதக்க விட்டுடலாம். லைட்டாக வதக்குனா போதும். இப்போ லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சு அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டும். போனதுக்கப்புறம் நம்ம முட்டை அடைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. ஆனால் முட்டை நம்ம உடச்சி ஊற்றுறதுனால வந்து அது கொஞ்சம் கட்டி ஆயிரும். அதனால் நல்லா தண்ணி நிறைய ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை உடச்சி ஊற்றிடலாம்.
முட்டை உடச்சி ஊற்றணுன்னா 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ முட்டை ஊற்றி 2 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இப்படி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் முட்டை கொஞ்சம் உடஞ்சிரும். இப்போ நம்ம வந்து உடச்சி தான் முட்டை குழம்பு செய்கிறோம். இந்த குழம்பு வந்து நாங்கள் சப்பாத்திக்கு பண்ணலாம், சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிடலாம், தோசை. நாங்கள் இந்த குழம்பு வந்து ஃபுல்கா செய்ய போகிறோம். அதுக்கு தான் அந்த முட்டை குழம்பு இப்போ நாங்கள் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி ஆப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி இலை அப்படியே தூவி விட்டுடலாம். வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு முட்டைலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து முட்டை இப்போ நம்ம உடச்சி ஊற்றிருக்கோம்ல, இப்போ உடச்சி ஊற்றினா அந்த குழம்பு வந்து அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். முட்டை நல்லா உடஞ்சி அதோட வாசனையும் நல்லாயிருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபுல்கா பண்ணுறதுனால அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாதிரி தான் நாங்கள் வந்து முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து முட்டை உடைக்காமல் அப்படியே நம்ம உடச்சி ஊற்றிட்டு அப்படியே இந்த மாதிரி கிளறாமல் அப்படியே வச்சானா முட்டை குழம்பு, அது ஒரு முட்டை குழம்பு தான், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சோறுக்கெல்லாம் நீங்கள் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் சாப்பிட்றனால வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டோம். அப்போ தான் முட்டை நல்லா உடஞ்சி நல்லா வரும். அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கோம் டிஃபனுக்கு செய்கிறதுனால. இப்போ நீங்கள் சாப்பாடுக்கெல்லாம் செய்கிற மாதிரி தான் அந்த முட்டை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். அப்படியே கிளறாமல் அப்படியே விட்டுருந்தானா முட்டை நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் அது ஊற்றி சாப்பிடலாம், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு கொடுங்க பசங்களுக்கெல்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.